Krishnagiri District Kabaddi Association Secretary, sorry, President. So நான் செக்ரட்டரி. ஸோ இவர் என்னுடைய ஃப்ரெண்டு டாக்டர் லோகேஷ் ரெட்டி, உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒன்றியம்.
சார், உங்க பேர் சார்?
குமார். ஸோ நம்மளுடைய ஓசூர் MLA Prakash direction, I mean, கன்னடத்தில் சொல்லணும்னா ಅವರ ಅಧ್ಯಕ್ಷತೆಯಲ್ಲಿ, ஸோ அவருடைய டைரெக்ஷனில், ஸோ இந்த கபடி விளையாட்டு போட்டிங்க, ஸோ இந்த மாதம் 28, 29, 30 ஸோ நடத்த போகிறோம். ஸோ அதுக்கு உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு 8000 seating capacity gallery already நாளைக்கு ஓட முடியுது. ஸோ இதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அசோசியேஷன் மூலமாக எல்லாமே ரெக்கக்னைஸ்டு டீம்ஸ், டிஸ்ட்ரிக்ட் ஒரு team, so through association proper channel அது வழியாக நடத்திட்டு இருக்கோம். அதுக்கு வந்து முதலாவதாகி நம்ம அசோசியேஷன், கபடி அசோசியேஷன் செக்ரட்டரிக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம், இதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துருக்கிறதுக்கு. ஸோ இது அஃபிஷியல்ஸ் ஆகட்டும், டெக்னிக்கல் அஃபிஷியல்ஸ் ஆகட்டும், எல்லாமே through association with proper channel. இங்கே வந்து ஸ்டேட் டீம் செலெக்ஷன் பண்ண போகிறாங்க. So Tamil Nadu state team, so technical அஃபிஷியல்ஸு, selection board committee members and all district president, secretary, அப்புறமா ஒரு 60 அஃபிஷியல்ஸு, 20 டெக்னிக்கல் அஃபிஷியல்ஸு, ஸோ இவரெல்லாம் வர போகிறாங்க. ஸோ 3 நாளுக்கு நாங்கள் இந்த பிளேயர்ஸ் தங்குறதுக்கு வசதி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சுருக்கோம். ஃபுட்டு, அகாமடேஷன்னு, ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் செஞ்சு இந்த ஒரு டோர்னமெண்ட்டு நல்லா நிகழ்ச்சியாக ஏற்பாடு பண்ணுறதுக்கு. இது முக்கியமாக என்னென்னா, நம்ம Deputy Chief Minister Udhayanidhi Stalin birthday ஒரு செலிப்ரேஷனுக்காக நாங்கள் முக்கியமாக பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நம்முடைய எம்எல்ஏ ரொம்ப நாளாக எனக்கு சொல்லிகிட்டே வந்தார். ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணோம், ஸோ நீங்களெல்லாம் அந்த ஒரு இதில் ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்ட்டு சொல்லும்போது, நானும் லோகேஷ் ரெட்டி மற்றும் நான் நாலு பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார், ஸ்ரீதர், ரமேஷ், HN Ramesh president Kalkandapalli, அப்புறமா ஜெயபிரகாஷ், ஸ்ரீனிவாஸ், நாங்கள் ஆறு பேர் சேர்ந்து, ஸோ நானும் என்னுடைய ஒய்ஃப் ப்ளஸ் இந்த அதர்ஸ், இந்த ஃபைவ் மெம்பர்ஸும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசமாக இது பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். பட் இது பர்மிஷன் வந்து ப்ராப்பர் சேனலில் வாங்குறதுக்கு நம்ம தமிழ்நாடு அசோசியேஷன் அப்ரோச் பண்ணும்போது த்ரூ நம்ம இந்த டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் செக்ரட்டரி குமார் கூட்டு போய் நம்மளுக்கு அது கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. ஸோ எல்லாருமே டோர்னமெண்ட் நடத்துறாங்க. ஸோ அது என்னன்னா பிளாக் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்கிறோம், மரபடி இல்லை. ஸோ இது மரபடி பண்ணால் ஒரு நேம் இருக்குது, ஒரு ஃப்ரேம் இருக்குது. ஸோ இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் பண்ணோம். ஸோ இது முக்கியமாக பண்ணுறது என்னன்னா, நம்ம ஒசூரில் இந்த ஒரு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் ஸோ நம்ம யங் ஜென்ரேஷன் இது பார்த்து அட்லீஸ்ட் இந்த ஸ்போர்ட்ஸில் கன்வெர்ட் ஆனால் அதர் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கம்மியாகுதுன்னு என்னுடைய நோக்கம். ஸோ அதனால தான் இது முக்கியமாக நம்ம இந்த டோர்னமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முன்னாலே வந்தோம். அட்லீஸ்ட் இது பார்க்கும்போது மோட்டிவேஷனில் அட்லீஸ்ட் ஒரு 20% ஆகுது இந்த டைவர்ட் ஆகுது. ஸோ இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட உங்களுக்கே தெரியும், இந்த ட்ரக்ஸு வேறு ட்ரிங்க்ஸு இந்த மாதிரி பல விதமான பசங்க ஈடுபடுறாரு. ஸோ அந்த ஈடுபடுறதுக்கு அட்லீஸ்ட் டைவர்ட் ஆகட்டும் அப்படின்ட்டு இந்த ஒரு நிகழ்ச்சியை பண்ணுறதுக்கு முக்கியமாக நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ இது எல்லாம் ஓவரால் இது பண்ணுறதுக்குன்னா நம்மளுக்கு ஒரு பேக் போன். ஸோ நம்மளோட MLA district secretary Y Prakash அவர் நம்ம பேக் சைடில் இருக்கிறாரு. Is also one of the kabaddi player. So and me and நானும் மற்றும் இவரு கூட யூனிவர்சிட்டி அண்ட் ஸ்டேட் ரெப்ரசன்ட் பண்ணிக்கிறோம். நான் இப்போ கர்நாடகாவில் இருக்கும்போது கர்நாடகா அமைச்சர் கபடி அசோசியேஷனில் ஜாயிண்ட் செக்ரட்டரியாக வேலை பண்ணியிருந்தோம். யூனிவர்சிட்டியில் செலெக்ஷன் போர்டாக வேலை பண்ணியிருந்தோம். ஸோ இவரும் யூனிவர்சிட்டியில் செலெக்ஷன் போர்டு கமிட்டி மெம்பர். இவர் பெங்களூர் யூனிவர்சிட்டி, நான் வந்து Visvesvaraya Technological University, one of the prestigious university in Karnataka. All engineering colleges come under one umbrella. So இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்தந்த யூனிவர்சிட்டிக்கு வருது. பட் அங்கே கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் எல்லா இன்ஜினியரிங் காலேஜஸும் ஒரே யூனிவர்சிட்டி. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் நான் டைரக்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் வேலை பண்ணிவிட்டு நான் 2015இல் வேலை வாலண்டரி வாங்கினேன்.
Sir, who is the chief guest for Kabaddi tournament?
sir, இந்த நிகழ்ச்சிக்கு நம்ம எம்எல்ஏ பிரகாஷ் அவர் ஆல்ரெடி அமைச்சர் சக்கரபாணி அமைச்சர் த்ரூ ஆல்ரெடி கலந்து பேசியிருக்கிறாரு. அவர் இன்னைக்கு மறுபடி சென்னை போகிறாரு. ஸோ அவரை வர்றதுக்கு இன்வைட் பண்ணுறதுக்கு போகிறாரு இன்னைக்கு. மேபி 99% வர்ற மாதிரி ஒரு இது இருக்குது. ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். உங்களுக்கே தெரியும் பிஸி ஷெட்யூலில் எந்த விதத்தில் சேஞ்ச் ஆகுதுன்ட்டு. அப்படி சப்போஸ் அவர் வரலைன்னா நம்ம அமைச்சரை வச்சு நம்ம நடத்த போகிறோம். இதுக்கு நம்ம கர்நாடகாவில் இருக்கிற எல்லா kabaddi association, Arjun awardees, selection board committee members, அங்கே இருக்கிற செக்ரட்டரிஸ் எல்லாம் விசிட் பண்ண போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் அதர்ஸ் கூட, for example MLC Puttanna and MLC Ramoji Gowda and Anekal எம்எல்ஏ சிவண்ணா இவரெல்லாம் ஒரு இதில் வந்து கலந்துக்க போகிறாங்க. Sir, arrangements through proper channel எல்லாமே வச்சு, ஸோ இப்போது 8000 சீட்டிங் கெப்பாசிட்டி இல்லாமல் எல்லா லைட்டிங்கு, ஜென்ரேட்டரு வித் எல்லாமே பண்ணிடுறோம். ஸோ பிளேயர்ஸ் தங்குறதுக்கு எல்லா ஸ்கூல்லையும் ஈவன் பெட்ஸு, புதுசாக பெட் வாங்கணும், பெட்ஸ் போட்டு அவருக்கு ஃபுட் வந்து இப்போ நம்ம செவன்த் டே ஸ்கூலில் ஒரு செட்டர் போட்டு அங்கே குக்கிங் பண்ணி த்ரூ ப்ராப்பர் சேனலில் டோக்கன் இஷ்யூ பண்ணி மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் 3 டைம்ஸும் கொடுக்க போகிறோம் sir.
Sir, tournament from timing, sir?
Timing actually Friday 3 மணிக்கு இனாகரேஷன் அப்படின்னு போட்டுருக்கோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்ன பின்ன பண்ணிடுவோம்.
Oh, evening?
Evening inauguration, because teams வரணும், மார்னிங் அரைவல். சில டீம்ஸ் எல்லாம் கன்னியாகுமரி, இந்த நாகர்கோவில் இங்கெல்லாம் வர்றதுக்கு கஷ்டமாக இருக்குது. மார்னிங் அரைவல் டீம்ஸு. ஸோ அதுக்கு இனாகரேஷன் வந்து Friday evening 3 o'clock start பண்ண போகிறோம். So Saturday evening and morning, Sunday evening and morning. Sunday வந்து லேடிஸ் மேட்சும் இருக்குது. இந்த ஒரு கபடி விளையாட்டு போட்டிகள் நம்ம டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் மூலமாக இந்த விளையாட்டு போட்டிகளை ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த விளையாட்டு போட்டிகளை நம்முடைய எம்எல்ஏ ஒய் பிரகாஷ் அவர டைரக்ஷனில் நாங்கள் மட்டும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து இந்த ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதில் 40 டீம் நம்ம தமிழ்நாடு அமைச்சர் கபடி அசோசியேஷன் ப்ராப்பர் சேனலில் நம்மளுக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்திருக்கு. இந்த நிகழ்ச்சியை நம்ம என்ன கபடி அசோசியேஷன் மூலமாக நடத்துகிறோமோ அதுக்கு 40 டீம் மென் செக்ஷன், 4 டீம் உமன் செக்ஷன் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுறது ஆல்ரெடி நம்ம ஒரு கேலரி ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ அதில் சுமார் ஒரு 8000 பேர் உக்காந்துருக்கு ஒரு வாய்ப்புண்டு. அதே போல் நம்ம ஒரு வசதி அவர் தங்கிறதுக்கு மறுபடி ஒரு food, I mean proper channel organising பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த நிகழ்ச்சி வந்து ஃப்ரைடே 28ஆம் தேதி 3 மணிக்கு இனாகரேஷன் பண்ண போகிறோம். சாட்டர்டேயும் morning and evening and Sunday morning and evening ரெண்டு ஒரு இதுலேயும் நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்த எல்லா பிளேயர்ஸ்க்கும் மறுபடியும் நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு டிஸ்ட்ரிக்ட் சார்பாக, நம்ம பள்ளிக்கூடத்து சார்பாக எல்லாரும் இதில் கலந்து கொண்டு ஒரு நல்ல ஒரு ஒசூரில் ஃபஸ்ட் டைம் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுனால எல்லாரும் கோஆப்ரேட் பண்ணுறாரு.
நான் இல்லாம எல்லா டிஎம்கே மேயர் ஆகட்டும் சத்யா, உப மேயர் ஆனந்தையா, எக்ஸ் எம்எல்ஏ முருகன் எல்லாம் ஒரு இந்த
சார், இதுல விளையாடக்கூடியவங்களுக்கு வந்து அடுத்த கட்டமா எந்த மாதிரியான தகுதிக்கு தேர்வாகிறாங்க?
இதில் விளையாடுற போது ஒரு டெக்னிக்கல் கமிட்டி வருது தமிழ்நாடு அசோசியேஷன் த்ரூ. அவர் இந்த ஸ்டேட்க்கு டீம் செலெக்ஷன் பண்ண போறாரு. இதில் ப்ரோ கபடி விளையாடுற ஒரு 20 பேர் கலந்த ஒரு வாய்ப்பு இருக்கு. ப்ரோ கபடி விளையாட எந்த ப்ரோ கபடிக்கு போனாலும் சரி, இந்தியா விளையாடுனாலும் சரி, நேஷனலுக்கு போனாலும் சரி, இங்கிருந்து தான் போகணும். இங்கே தான் செலெக்ஷன் எடுக்க போகிறது. இங்கே செலெக்ஷன் பண்ண போகிற பிளேயர் தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இங்கே கலந்துக்கலைன்னா அவருக்கு அசோசியேஷன் அவருக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க.
சரி, பிரைஸ்?
பிரைஸ் மணி வந்து ஜென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 first place with cup and 1 lakh second place with cup. Third and fourth ஈக்குவலாக இருக்கு. ஸோ அது வந்து 50 50,000. ஸோ லேடிஸு நாலு பிளேஸு கப்பு ப்ளஸ் நாலு பிளேஸு கான்சலேஷன் ப்ரைஸ் வந்து ஈக்குவலாக 50 50,000 ரூபாய் கொடுக்க போகிறோம் சார்.